மாயாஜாலில் மட்டுமே கூலி திரைப்படத்துக்கு இத்தனை காட்சிகளா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்போது காட்சிகளை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அடுத்தடுத்த காட்சிகளையும் ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுவரையும் மாயாஜாலில் 54 காட்சிகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 54 காட்சிகளுமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிருச்சு. இனி புதுசாக காட்சிகள் ஓப்பன் பண்ணுவாங்க. அநேகமாக ஒரு 75-80 வரையும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கூலி திரைப்படத்துக்கு வரலாறு காணாத புக்கிங் அப்படின்னு தான் சொல்லணும். எக்கச்சக்கமாக நம்ம ரசிகர்கள் சும்மா பூந்து விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே தமிழகம் முழுவதும் டிக்கெட் வந்து வேகமாக விற்று தீர்ந்துட்டுருக்கு. புக் my ஷோலையே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 45K இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதல் நாள் வசூலே நிச்சயமாக ஒரு பிரம்மாண்டமான வசூலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. நீங்கள் கூலி படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா, எப்போ பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.